நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா சார்? இந்த தொகைக்கு நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
அண்ணா, நாங்க ஓப்பனா ஒரு பத்திரிகையில பேசுறேங்கன்னா, என்ன சேதம் அடைஞ்சிருக்கோ மத்திய அரசு சொன்ன பணத்தை அவங்க கொடுக்கத்தான் போறாங்க. 2500 2500.
கடந்த 2-3 இயர் ரெக்கார்டு அந்த மாதிரி இல்லை சார். கேட்ட போனா எதுவும் வந்தது இல்லை. எதுக்கும் நிறைய டிசாஸ்டர் இருக்கு.
அண்ணா அண்ணா கேட்ட பணத்தை எப்படி கேட்கறாங்கன்னு தான் முக்கியங்கண்ணா. மாநில அரசு இப்போ சொல்றாங்கண்ணா, இப்போ சொல்றேன், ஒருவேளை முதலமைச்சர் ஐயா அவர்கள் நாங்க கேட்ட பணம் வரலனா நான் கேட்கிறேன், தயவு செஞ்சு மக்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. என்ன கேட்டீங்கன்னு கொடுங்க, எப்படி கேட்டீங்கன்னு கொடுங்க, எந்த மாவட்டத்துக்கு எவ்வளவுன்னு பிரிச்சீங்க, எந்த தாலுகாவுக்கு பிரிச்சீங்க, எந்த பொருட்சேதத்துக்கு பிரிச்சீங்கன்னு கொடுங்க, நான் பதில் சொல்றேங்கண்ணா. 19 ரூபா 2 நாள்ல ஒரு 10,000 கோடி. இன்னைக்கு அவர் 2000 கோடி கேட்டது தப்புன்னு நான் சொல்லிங்க. முதலமைச்சர் கேட்கணும், உரிமை இருக்கு. நான் சொல்வது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில். நான் உங்களுக்கு பணத்தோட அக்கௌண்ட்டை விவரிச்சு சொல்றேன்னா, இவ்வளவு பணம் வந்திருக்குன்னு சொல்றேன். 944 கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்த பணத்தை சொல்லவே மாட்டாங்க. 944 கோடி ரூபாய் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வரை வந்திருக்கு சொல்லவே மாட்டாங்க. அதனால் நான் சொல்வது இதில் அரசியல் வேண்டாம். மக்கள் பாதிக்கப்படுறாங்க, எங்களால் என்ன முடியுதோ நாங்க செய்யறோம், மாநில அரசு என்ன முடியுதோ நீங்க செய்யுங்க.
சார், கடலூர்ல வெள்ள பாதிப்பு சார்.
ஐயா
திருவண்ணாமலை மலை சரிவு வந்து பக்தர்கள் மத்தியில ஒரு அச்ச உணர்வு ஏற்படுத்தி.
ஐயா, அது ரொம்ப ஆச்சரியமான விஷயங்க ஐயா. திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் சார், இது வரைக்கும் நாம இந்த நிலச்சரிவு, பாறைகள் உருண்டு வருவதெல்லாம் கேள்விப்பட்டதில்லை முதல் முறையாக. அதுவும் எல்லாம் சின்ன குழந்தைங்க, பெரிய அச்ச உணர்வு ஏற்படுத்தி இருக்கு. இது எங்களுக்கும் ஒரு பெரிய ஷாக்கு. எங்களுடைய தலைவர்கள் இப்ப அஸ்வத்தாமன் அவங்க எல்லாம் கிளம்பி போறாங்க திருவண்ணாமலை பொறுத்தவரை. கட்சியின் சார்பாக கூட உதவி செய்யறதுக்காக எல்லாம் கூட இறங்கியிருக்காங்கன்னா, இது எனக்கும் தெரியலங்கண்ணா. திருவண்ணாமலை மாதிரி ஒரு மலை பகுதியில மலைச்சரிவு ஏற்பட்டதே கிடையாது, முதல் முறையா பார்க்கிறோம். அதனால் எனக்கும் புரியவில்லை. குறிப்பாக இந்த வல்லுநர்கள் சொல்லணும், ஏன் அது நடந்துச்சு, மறுபடியும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா மக்கள் எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மலையை சுத்தி வர்றாங்க, மலையை சுத்தி இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கும் இது ரொம்ப புரியுதுங்கண்ணா, ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்.
பாஜகவுல நீங்க இல்லைன்னா வேறு முகம் இல்லைன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்க வெளிநாடு போன டைம்ல பாஜக எங்க இருந்துன்னு தெரியல, பெருமா அந்த அளவுக்கு ஆக்டிவா இல்ல. திரும்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் ஆக்டிவா ஆகுது.
ஆனா இல்லைங்கண்ணா, எல்லாரும் கட்சி வேலை அமைப்பு வேலை செஞ்சாங்க. அதாவது அந்த 3 மாதம் வந்துன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வெளி வேலைகள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்குங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ணி நடக்கும். அதுல எல்லாம் ரொம்ப பிஸியா இருந்தாங்க. இப்ப அது முடிவுக்கு வருது. அதனாலதான் ஆக்டிவ், எல்லாருமே ஆக்டிவா இருக்காங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
சார், கடலூர்ல துணை முதல்வர்
கடைசி நன்றி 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 நன்றி.
ரெண்டு முறை வந்து கடலூர் வெள்ள பாதிப்பு பார்வையிட துணை முதல்வர் ரெண்டு தடவை வந்திருக்காரு. ஆனா வந்து அவர் கால் தொட கூட தண்ணீர படல அப்படின்னு சொல்லி மக்கள் குற்றம்.
அண்ணா, துணை முதலமைச்சர் அவர்கள் 2 முறை கடலூர் வருவது உண்மையாலும் சந்தோஷத்துக்குரியது. ஒரு துணை முதலமைச்சர் ஒரு மாவட்டத்துக்கு 2 டைம் வர்றாங்க. கொடுக்கக்கூடிய பணமும் அதே மாதிரி வரட்டும் அப்படிங்கறத என்னுடைய ஆசை. 2 முறை கடலூருக்கு வர்றாங்கன்னா கடலூர் அதிக பாதிப்புன்னு துணை முதலமைச்சர் ஒத்துக்கிறாரா? அப்படி என்றால் அதே போல துணை முதலமைச்சர் தயவு செஞ்சு, நான் குற்றம் சுமத்தலைங்கன்னா, நிறைய இடத்துக்கு போற முயற்சி பண்றாங்க, கொஞ்சம் கிராமப்புற பகுதிக்கு போகணும், பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ண. ஆனா பத்திரிகையாளர் சந்திப்பு ஏன் முக்கியம் நாங்கன்னா, நீங்க கேட்கிற கேள்விக்கு நாங்க பதில் சொல்றது ஒருங்கண்ணா.
பல ஃபீட்பேக்கை நீங்க தான் கொடுக்குறீங்க. ஐயா ஒன்று சொன்னாங்க, ஐயா ஒன்று சொன்னாங்க, ஐயா ஒன்று சொன்னீங்க. அதனால் பெரிய தலைவர்கள் வரும் பொழுது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளூர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும். அவங்க சென்னையில போய் அறிக்கை கொடுப்பாங்க ஒன்றும் தெரியாதுங்க. ஏன்னா பத்திரிகையாளர் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபீட்பேக் நீங்க தான் கொடுப்பீங்க. அது கேட்காத வரை அந்த அரசியல்வாதிக்கோ அதிகாரிக்கோ தெரியாது. என்னுடைய வருத்தம் எல்லாம் இந்த மாதிரி நேரத்துல துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ உள்ளூர் பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு 10 நிமிஷம் நடத்திட்டு ஃபீட்பேக் கேட்டாங்கன்னா பாதி பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நன்றிங்க.